Aaha Kalyanam சீரியலில் அப்கமிங்கில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ மகாவை பார்க்குற கோயில் பூசாரி நேராக வந்து நம்ம suriyaவோட தாத்தாவுக்கு ஃபோன் பண்ணி, உங்கள் வீட்டு மருமக இங்கே கோயிலில் வந்து கம்முன்னு உக்காந்துருக்கு, கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தாலும் எந்த விதமான ஆக்ஷனும் இல்லை அப்படின்னு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. ஸோ மகாவுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு தெரியல. ஸோ தாத்தாவும் பாட்டியும் அவங்க மட்டும் வீட்டில் யாருக்கிட்டையும் எதுவுமே சொல்லாமல் அவங்க மட்டும் கோயிலுக்கு கிளம்பி வராங்க. ஸோ இங்கே கோயிலில் வந்து பார்த்தா maha அவங்க மாட்டுக்கும் அமைதியாக அப்படியே சாமியார் மாதிரி உக்காந்துருக்குறாங்க. என்னாச்சு maha, ஏன் இங்கே வந்து உக்காந்துருக்க அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் பொழுது, நான் எதுக்காக தாத்தா வீட்டுக்கு வரணும், ஸோ எனக்காக யார் அந்த வீட்டில் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, ஏன் உன் வீட்டுக்காரன் இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது உடனே அந்த சீட்டை எடுத்து கொடுக்குறாங்க, வேண்டுதல் சீட்டை. அது suriya எழுதியிருக்கிற வேண்டுதல் சீட்டு தான். ஸோ நம்ம தாத்தா படித்து பார்த்துட்டு எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிறாரு. அப்போ எனக்காக அவசரம் தான் உனக்கிட்ட அவன் நடிச்சுக்கிட்டு இருக்கானா இப்படி அப்படிங்கிற உண்மையும் இப்போ தாத்தாவுக்கு தெரிஞ்சிருது. அதே டைமில் வந்து நம்ம suriyaவும் அந்த கோயிலுக்கு வராப்புல. எனக்கு தெரிஞ்சு தாத்தா ஃபோன் பண்ணி தான் எனக்கு தெரிஞ்சு suriyaவை கோயிலுக்கு கூப்பிட்டுருப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ கண்டிப்பாக இனிமேக்கு suriya ரியலாக நம்ம மகாவை விரும்ப ஆரம்பிக்கிற மாதிரி தான் வரப்போகுது. வெயிட் பண்ணி பாருங்கள்.